வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக 2014 to 19 இருந்தாலும் சரி, 2019 to 24 இருந்தாலும் சரி, அவங்களுக்கு பெரிய சவாலாக இருந்தது என்ன தெரியுமா? மக்களவை கிடையாது, மாநிலங்களவை. மக்களவையில் 2014லையும் அவங்களுக்கு தனி பெரும்பான்மை இருந்துச்சு, 2019லையும் அவங்களுக்கு தனி பெரும்பான்மை இருந்துச்சு. இந்த 2014 இருந்து 24 வரைக்கும் மாநிலங்களவையில் தான் பாஜகவுக்கு தனி பெரும்பான்மை இல்லை. ஓகே, ஸோ அதன் காரணமாக அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, கூட்டணி கட்சியை சேர்ந்த தலைவர்கள் அவங்க கிட்ட வந்து ஆதரவு கோரி ஒரு மசோதாவை கொண்டு வருவாங்க. இங்க பிஜு ஜனதா தளம் பார்த்தீங்க அப்படின்னா தேசிய ஜனநாயக கூட்டணியிலே அவங்க இல்லை. இருந்தாலும் பாஜக ஒரு சட்டம் கொண்டு வராங்க அப்படின்னா அதற்கு கடந்த காலத்தில் பல்வேறு ஆதரவுகளை நவீன் பட்நாயக் அவர்களுடைய பிஜு ஜனதா தளம் வழங்கியிருக்காங்க. YSR Congress இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஜெகன்மோகன் ரெட்டி இருக்காங்களே, அவங்களும் கடந்த காலத்தில் ஆதரவுகளை ராஜ்யசபாவில் வழங்கியிருக்காங்க. இதெல்லாம் பாஸ்ட். இப்போ விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாநிலங்களவையில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஃபர்ஸ்ட் டைம் மெஜாரிட்டி கிடைச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 12 MP சீட்டு காலியாக இருந்துச்சு பார்த்தீங்களா. அதற்கான தேர்தலை வந்து எலெக்ஷன் கமிஷன் அறிவிச்சாங்க. செப்டம்பர் 3 தேர்தல் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சாங்க. அதற்கு முன்னதாகவே அந்த 12 உறுப்பினர்களும் அன்அப்போஸ்டு முறையில் இப்போ வந்து வெற்றி அடைஞ்சிருக்காங்க. இந்த 12ல பாஜக 9, தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து 2. தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் பாஜக இருக்காங்க, bjp வந்து 9. பிறகு பார்த்தீங்கன்னா அஜித் பவார் அவர்களுடைய NCP இருக்கு பார்த்தீங்களா, அது 1, ஐக்கிய ஜனதா தளம் 1, அப்போ NDA 11, 1 Congress. டோட்டலாக இந்த 12 பேர் அன்அப்போஸ்டு முறையில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. இது எல்லாத்தையும் சேர்த்தீங்க அப்படின்னா டோட்டல் டேலி பார்த்தீங்கன்னா மொத்தம் 245 சீட்டு ராஜ்யசபாவில் இருக்குங்க. டோட்டலாக 245. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 119 ராஜ்யசபா உறுப்பினர்களுடைய ஆதரவு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். 119. இந்த 12 வேக்கன்சி இந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு நான் சொல்றேன். 119 NDAவுக்கு இப்போ வந்து மெஜாரிட்டி வந்து கிடைச்சிருக்கு. இதுல பாஜகவுக்கு மட்டும் எவ்வளவு ராஜ்யசபா எம்பிக்கள் இருக்காங்க அப்படின்னா 96 ராஜ்யசபா எம்பிக்கள். மக்களவையிலையும் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக bjp தான் இருக்காங்க. bjpயை விட பக்கத்தில் கூட எந்த கட்சிகளும் நெருங்க முடியல மக்களவையில். மாநிலங்களவையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா bjp தான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக இருக்காங்க. 96 ராஜ்யசபா எம்பிக்கள் bjpக்கு இருக்காங்க. கூட்டணி NDA கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் எல்லாத்தையும் சேர்த்தீங்க அப்படின்னா 112, அந்த எண்ணிக்கை 112 இருக்கு. 6 பேர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாமினேட்டட் எம்பிஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, நியமன எம்பிக்கள், அவங்களுடைய ஆதரவு 6 பேருடைய ஆதரவு இப்போ வரைக்கும் bjpக்கு இருக்கு, NDAவுக்கு இருக்கு. அப்போ 118. 1 பார்த்தீங்க அப்படின்னா சுயேட்சை எம்பி 1. டோட்டலாக 112 + 6 + 1 119 எம்பிக்களுடைய ஆதரவு NDAவுக்கு இருக்கு. NDA majority மார்க்கை வந்து தாண்டி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். என்னடா 245ன்னு சொன்னீங்க, 119 தானே இருக்கு, பாதி இல்லையே அப்படின்னு சில பேர் வந்து கேட்கலாம். இல்லை, அங்கே தான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. என்னன்னா ஜம்மு காஷ்மீர் சம்பந்தமாக மொத்தம் 4 எம்பிக்கள் ஜம்மு காஷ்மீரில் ராஜ்யசபா எம்பிக்கள் டோட்டலாக 4. ஜம்மு காஷ்மீரில் சட்டமன்ற தேர்தல் வந்து இன்னும் நடக்கல பார்த்தீங்களா, அதன் காரணமாக ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய 4 ராஜ்யசபா எம்பிக்களுடைய அந்த போஸ்ட் வந்து காலியாக இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு 4 ராஜ்யசபா எம்பிக்கள் நாமினேட் செய்ய வேண்டிய ராஜ்யசபா எம்பிக்கள் இருக்காங்க, அதுவும் வேக்கண்டாக இருக்கு. டோட்டலாக 8 245ல் 8 வந்து மைனஸ் பண்ணீங்க அப்படின்னா 237. இப்போதைக்கு 237 ராஜ்யசபா எம்பிக்களுடைய போஸ்ட் வந்து ஃபில் ஆயிருக்கு. அந்த 237ல 119 பார்த்தீங்கன்னா என்டிஏவுக்கு ஆதரவாக இருக்கு. 50% வந்து தாண்டுதா, அதுதான் மெஜாரிட்டியை வந்து இப்போ வந்து கிராஸ் பண்ணியிருக்காங்க என்டிஏ. இதன் மூலமாக ஈஸியாக எந்த ஒரு மசோதாவை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சாலும் தேசிய ஜனநாயக கூட்டணினால கொண்டு வர முடியும். மக்களவையில் அப்கோர்ஸ் அவங்க கிட்ட வந்து மெஜாரிட்டி இருக்கு, மாநிலங்களவையில் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மாநிலங்களவையிலையும் ஆதரவு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போது பாஜகவுக்கு மக்களவையிலையும் மாநிலங்களவையிலையும் மெஜாரிட்டி இருக்கிறதுனால அவங்கனால பார்த்தீங்கன்னா அவங்க எந்த ஒரு மசோதாவை கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சாலும் கொண்டு வர முடியும். திருத்தங்கள், சட்ட திருத்தங்களை வந்து கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். சமீபத்தில் பிரதமர் மோடி அவர்கள் சுதந்திர தினம் அப்போ ஒரு விஷயம் பேசியிருந்தார். என்ன பேசியிருந்தாரு? பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவதற்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு. ஸோ பாஜகவுடைய அடுத்த கட்ட பாய்ச்சல், அடுத்த கட்ட முடிவு யூனிஃபார்ம் சிவில் கோடாக இருப்பதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஏன்னா மாநிலங்களவையிலையும் பாஜக எதிர்பார்த்த மெஜாரிட்டி, என்டிஏ மெஜாரிட்டி கிடைச்சிருக்கா, அதனால யூனிஃபார்ம் சிவில் கோடு கூடிய விரைவாக தாக்கல் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இதன் காரணமாக தான் சென்டர் லெவலில் யூனிஃபார்ம் சிவில் கோட் சம்பந்தமாக ஒரு சட்டத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் முன்கூட்டியே பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் தனித்தனியாக இண்டிவிஜுவலாக ஸ்டேட் வைஸாக யூனிஃபார்ம் சிவில் கோடை வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. போன வருஷத்துலேருந்து இது நடந்துட்டு இருக்கு. இப்போ மக்களவை மாநிலங்களவை ரெண்டுலையும் மெஜாரிட்டி இருக்கிறதுனால UCC கூடிய விரைவாக பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுவதற்கான சான்ஸ் அதிகமாக இருக்கு அப்படின்னு அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.